நீங்கள் சிட்டிசன் படத்தில் ஒரு கிராமத்தையே ஒரு இரவில் அழிச்சிருப்பதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அது ஒரு சினிமா. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஒரு நகரமே அழிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ஒரே நைட்டில் ஒரு நகரமே கடலில் முழுகிடுச்சு சொன்னால் நம்புவீங்களா? ஒரு சமூகமே மாயமாயிடுச்சு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் ஒரே நைட்டில் அழிஞ்சு போன dhanushkodi இந்த நகரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். dhanushkodi யின் வரலாறு என்ன? இதன் அழிய காரணம் என்ன? இந்த அழிவிலிருந்து தப்பியவர்கள் யார்? இப்போது dhanushkodi எப்படி இருக்கு? இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, உங்க மனசே கலங்கிடும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். dhanushkodi இந்த மாயமான நகரத்துல மறைக்கப்பட்ட வரலாறு என்னன்னு இப்ப பார்ப்போம். நைன்டீன் சிக்ஸ்டிக்கு முன்னாடி dhanushkodi ஒரு அழகான நகரமா இருந்தது. இங்கே ரயில்வே ஸ்டேஷன், போஸ்ட் ஆஃபீஸ், பள்ளி, மருத்துவமனை எல்லாமே இருந்துச்சு. பிரிட்டிஷ் காலத்திலேயே இது ஒரு முக்கிய துறைமுகமா இருந்துச்சு. இலங்கைக்கு செல்ல ரயில், படகு வசதி எல்லாமே இங்க இருந்துச்சு. ராமேஸ்வரத்துக்கு வந்த பக்தர்கள் எல்லாமே இந்த கடல்ல குளிச்சுட்டு தான் போவாங்களே. dhanushkodi யோட ஒரு முக்கியமான history என்னன்னு தெரியுமா? இது சும்மா ஒரு ஊர் இல்லைங்க. ராமாயணத்துல இதே இடத்துல தான் ராமர் வானர சேனையுடன் இலங்கைக்கு பாலம் கட்டியிருக்காரு. இதே இடத்துல தான் ராமர் இலங்கையை வென்று வந்த பிறகு அவருடைய வில்லால் தனுஷால் இழுத்து அந்த பாலத்தை அழிச்சிட்டாரு. அதனால்தான் இதற்கு dhanushkodi, dhanush அப்படின்னா வில், கோடினா முடிவு என்று பெயர் வந்தது. இவ்வளவு அழகான நகரம் எப்படிங்க அழிஞ்சு போச்சு? இதை நான் இப்ப சொல்றேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டு இந்தியாவிலே மிகப்பெரிய பேரழிவுகளில் ஒன்றான சூறாவளி இந்த நகரத்தை தாக்கிச்சு. அன்னைக்கு நைட் அவங்க வாழ்க்கையே மாத்த போதுன்னு யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. காலையில இருந்து மழையும் காற்றும் வீசி கொண்டிருந்தது. அந்த dhanushkodi மக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தனர். அன்னைக்கு இரவு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல சூறாவளி அடிச்சிச்சு. அந்த நேரத்துல ராமேஸ்வரத்துல இருந்து dhanushkodi க்கு train number one one three passenger train நூத்தி பதினஞ்சு பயணிகளோட வந்திருந்துச்சு. மழை காற்று காரணமா சிக்னல் இல்லாம அது அங்கேயே நின்னுட்டு இருந்துச்சு. ட்ரெயின்ல இருந்த மக்கள் வந்து ஜன்னல் எல்லாம் மூடிட்டாங்க. ஏன்னா பயத்துல வெளியே காத்தடிக்கிற சவுண்டு மட்டும் தான் அவங்கள கேட்டுதான் இருந்துச்சு. ஆனா அவங்க எல்லாமே மூடிட்டு பயத்துல நடுங்கிட்டு தான் இருந்தாங்க ட்ரெயின்குள்ள. ஆமாங்க, அன்னைக்கு பார்த்தது பெரிய ஒரு இருள். என்ன அப்படின்னா, ஒரு மாபெரும் ஒரு பெரிய கடல் அலை இருபத்தி அடி உயரத்துல எழுந்து அவங்க ரயிலே கடல்ல தள்ளி அந்த நூத்தி பதினஞ்சு பேரும் அங்கேயே இறந்துட்டாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரே இரவுல அந்த dhanushkodi ன்ற நகரமே அழிஞ்சிருச்சு இந்த சூறாவளினால. கடலோரத்துல இருந்த வீடுகள், பள்ளிகள், மருத்துவமனை, தபால் நிலையம், கிறிஸ்துவாலயம் அனைத்தும் கடல்ல மூழ்கி இருக்காங்க. ரெண்டாயிரம் பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. தப்பிச்சவங்களும் சில பேர் இருக்காங்க. அன்னைக்கு காலையில இறந்தவங்களோட உறவினர்களுடைய அலறல் சத்தமும் கதறலும் தான் இருந்துச்சு. கடல் முழுக்க பிணங்களா இருந்துச்சு. அந்த டைம்ல முதல்வரா இருந்த பக்தவச்சலம் ஐயா dhanushkodi யை பார்வையிடுறாரு. இந்திய ராணுவம் மீட்பு படைக்காக வர வைக்கப்பட்டது. ஐநா சபை dhanushkodi யை மக்கள் வாழவே தகுதியற்ற இடமா அறிவிக்குது. dhanushkodi யை இப்போ கோஸ்ட் டவுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஒரு இடம் சுற்றுலா தலமா மாறி இருக்கு. நீங்க இப்போ போனீங்கன்னா கடல் மட்டுமே மிச்சமா இருக்கும்.
ஆறு மணிக்கு மேலே சுற்றுலா பயணிகளுக்கும் அங்கே அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போவும் நைட் டைமில் கதறல் சவுண்ட் கேட்டுட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு dhanushkodi பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம இப்போ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. Thank you guys.